ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சுபிக்ஷம் இண்டஸ்ட்ரிக்கு தான் வந்திருக்கோம். இங்கே நம்ம வந்து பார்க்க போகிறது உண்மையிலே நீங்கள் எல்லாரும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு பொருள். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம எல்லார் வீட்லேயுமே கேஸ் அடுப்பு இருக்கும். நம்ம வந்து அதை டெய்லி யூஸ்க்குள்ள பொருள் தான். ஆனால் கேஸுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம சிலிண்டரை வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் காப்பாற்றி கொண்டு போகிறதுக்கே பெரும் பாடாக இருக்கும். தீந்துட்டேன்னு அதுக்கு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் செலவு பண்ணணுமே, அதுக்கு நம்ம யோசிப்போம் இதுக்கு வரவடுப்பு எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆனால் அந்த வீட்டில் கறி பிடிக்கிறது, புகை வர்றது, இதெல்லாம் பார்க்கும்போது அதுக்கு சரி இந்த கேஸே இருக்கட்டு அப்படின்னு நம்ம நிறைய பேர் நினைக்கிறது உண்டு. நீங்கள் வந்து உங்கள் எண்ணத்தை வந்து அப்படி தவிடி பொடியாக ஆக்கக்கூடிய வீடியோ தான் இது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எப்படி கேஸ் அடுப்புலேருந்து ஒரு சொட்டு புகை வராதோ, பாத்திரங்கள் கறி பிடிக்காதோ, நம்ம அடுக்களை செவரில் எந்த அழுக்குமே படாதோ, அதே மாதிரி தான் இந்த விறவடுப்பும். இது நீங்கள் பற்ற வச்சு எரிய வைக்கும்போது உங்களுக்கு கேஸ் எப்படி பயன்படுதோ, எந்த அளவுக்கு தீனால பாத்திரம் கறி பிடிக்காம அந்த இடம் நீட்டாக இருக்கோ, அதே மாதிரி இந்த அடுப்பில் நீங்கள் வந்து எரிக்கும் போதும் பா சமையல் பண்ணும்போதும் எந்த விதமான இதுவுமே வராது பார்த்துருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. மெட்டலும் ரொம்ப ஹெவி. இது அவங்களே தான் சொந்தமாக தயாரிக்கிறாங்க. ஃபுல்லாக ஒரு பெரிய மேனுஃபேக்சரிங் யூனிட் அவங்க வச்சுருக்காங்க பார்த்துருங்க. இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? வரவை நீங்கள் எவ்வளவு ஈரமாட்டு இருந்தாலும் நம்ம நினைப்போம் காஞ்ச வரவு போட்டால் தான் எரியும் போல இருக்குன்னு. அப்படிலாம் கிடையாது. கேட்டீங்களா, தண்ணிக்குள்ள முக்கி பச்சை தண்ணிக்குள்ளே முக்கி உள்ள தூக்கி போட்டு நீங்கள் எரிச்சா கூட அந்த தீ வந்து அப்படியே ஜெகஜோதி எரியும். பார்த்தீங்களா தீக்கு ஃபோல்ஸை பார்த்தீங்களா எப்படி எரியுதுன்னு. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நீங்கள் தீம்ட்டு குழல் வச்சு ஊ ஊன்னு சொல்லிட்டு காற்று கடந்து ஊதிட்டே இருக்க வேண்டாம். அதுக்கு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பழமையும் புதுமையும் கலந்த ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க. காற்று வந்து தானாக யூஸ் பண்ணுறது, நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு தீம்ட்டு குழல் மிஷின்லேயே அவங்க வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. நீங்கள் சும்மா அப்படியே அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணாலே போதும். அது மட்டும் இல்லாமல் கல்யாண வீடுகள், ஹோட்டல், பெரிய பெரிய விஷயங்களுக்கு பெரிய பெரிய சைஸ் அட அடுப்புகளுமே இவங்கள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ஹோட்டலுக்கு தேவையான பெரிய தோசைகள் இருக்குல்ல, அப்படி ஹெவி மெட்டலில் இவங்களே ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அதுவும் இதே அடுப்பு மெ மெத்தடு தான் பார்த்துருங்க. ஒரு சுட்டு புகை வராது, நீங்கள் விற வச்சு பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் இந்தியா இவங்க ஷிப்பிங் பண்ணுறாங்க. பேக்கிங்கும் பக்காவாக பண்ணி நீங்கள் இந்தியாவில் எந்த இடத்துல இருந்தாலும் உங்கள் வீட்டுக்கே வந்து டோர் டெலிவரி இது ஆயிரம் பார்த்துடுங்க. அதுக்கு அவங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணிங்கனாலே போதும், ஈஸியாக அதோட வேலை முடிஞ்சிடும். உண்மையிலே நம்ம வீட்டு கிச்சன் ஸ்லாப்பில் வச்சு இந்த அடுப்பை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்து. அசம்பிள் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான் பார்த்துருங்க. வேலையில் அவங்க தரதை அப்படி அப்படி தூக்கி தூக்கி வச்சு ஒரு ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா போதும் பார்த்துருங்க. நாங்கள் அடுப்பு பார்த்தது மட்டும் இல்லாமல் அந்த அடுப்பில் நாங்கள் கிரில் சிக்கன் வேறு செஞ்சு சாப்பிட்டோம். செமையாக இருந்து பார்த்துடுங்க. அப்படி சூப்பராக ஒரு லெக் பீஸ் நிறைய மசாலாலாம் தடவி அந்த அடுப்பில் அவங்க கிரில் வைக்கிறதுக்குன்னு அதே சைஸில் ஒரு கிரில் இதுவும் இருக்குது. அப்போ அதை அதுக்கு மேலே வச்சு இந்த மீதி இருக்க தீயில நம்ம சமையல்லாம் பண்ணி முடிச்சு போக பாக்கி இருக்க கங்கு இருக்குது தெரியுமா, அதுலேயே நீங்கள் மீன் இறைச்சி எதுனாலும் சுட்டுக்கலாம், சூப்பராக வரும். ஒரு சொட்டு புகை வராது. அது பாட்டுக்கு அமைதியாக இருந்து வெந்து வர நம்ம அதில் ஒரு தட்டில் எடுத்து வச்சு சிக்கனை நம்ம சாப்பிட்டுட்டு சூப்பராக போகலாம் பார்த்துடுங்க. உண்மையிலே ரொம்ப ஈஸியான ரொம்ப சூப்பரான ஒரு விறவெடுப்பு. தேவைப்படுறவங்க நீங்கள் சுபிஷம் இண்டஸ்ட்ரியோட வாட்ஸ்அப் நம்பரு, அவங்கள்ட்ட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
விறகடுப்பு யூஸ் பண்ணுறது பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இதுவும் பிடிக்கும். புகை இல்லாத சூப்பரான ஒரு அடுப்பு பார்த்துடுங்க. நீங்கள் வந்து அங்கே பார்த்தீங்களா, இந்த ஃபேக்ட்ரி ஃபுல்லாக அந்த அடுப்பு அந்த அடுப்பு பற்ற வச்சிருக்கு. ஒரு சொட்டு புகை எங்கேயுமே இல்லை பார்த்தீங்களா? எவ்வளோ நீட்டாக சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். நீங்கள் இந்த அடுப்பு வாங்கக்கூடிய முறை கூட ரொம்ப ஈஸி தான் கேட்டீங்களா? ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பரில் கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கியூஆர் கோட் இருக்குது தெரியுமா, அதை ஸ்கேன் பண்ணிங்கன்னு வைங்களேன், டேரெக்டாக உங்களோட ஆப்புக்கே போயிடும். அது மூலமாகவும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆல் இந்தியாவுக்கு வந்து கேஷ் ஆன் டெலிவரி இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது பார்த்துருங்க. சூப்பரான ஆப்ஷன், கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க.